என் வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம விமானத்துறையில பார்க்க போற சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அமேசான் காடு எவ்வளோ பெரிய காடுன்னு. நிலப்பரப்புல இந்தியாவோட ரெண்டு மடங்கு பெருசு. இந்த உலகத்துடைய ஆக்சிஜன் தேவையில அதிகப்படியான ஆக்சிஜன் அமேசான் காட்டுல இருந்து தான் வருது. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டு போலாங்க. ஆனா அந்த காட்டுடைய அடர்த்தியை பத்தி உங்களுக்கு புரியற மாதிரி விவரமா சொல்லணும்னா ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு. அது என்னன்னா, பிரேசில் நாட்டை ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த நாட்டுடைய உயரமான சிகரம் எதுன்றதை இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்த நவீன உலகத்துல நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்பதாயிரம் மீட்டர் உயரம் கொண்ட இமயமலையை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா வெறும் மூவாயிரம் மீட்டர் உயரம் கொண்ட ஒரு மலையை இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. எதனாலனா இந்த மலை அமேசான் காட்டுடைய மைய பகுதியில இருந்திருக்கு. இந்த மலையை ஏன் இத்தனை வருஷமா கண்டுபிடிக்க முடியல, இந்த மலைக்கும் விமானத்துறைக்கும் என்ன சம்பந்தம்ன்றத இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
This is Stapleton Airport information, Mike. Wind at three two zero degrees at six.
Miles.
three zero zero zero. I L S approach runway two six left.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கொலம்பியா தலைநகர் பொகோட்டாலேருந்து பிரேசில் நாட்டில் உள்ள மனாஸ்ன்ற நகரத்தை நோக்கி ஒரு தினசரி ஏர்லைன் விமானம் கிளம்புதுங்க. கிளம்புன இந்த விமானம் பிரேசில் நாட்டில் உள்ள அமேசான் காட்டுக்கு மேல பறந்துட்டு இருக்கும்போது அந்த விமானத்தோட பைலட்டு எதேச்சியா ஒரு மலையை பாக்குறாருங்க. அப்படியே அவர் கையில உள்ள மேப்பையும் பாக்குறாரு. அந்த மேப்ல இந்த இடத்துல ஒரு மலை இருக்குன்றதே காட்டலங்க, மாறா அமேசான் காடு மட்டும்தான் இருக்குன்னு காட்டுது. நல்ல வேலையா அவர் பதினஞ்சாயிரம் அடி உயரத்துல வந்துட்டு இருந்ததுனால பத்தாயிரம் அடி உயரம் உள்ள அந்த மலையில இடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படல. அங்கிருந்து மனாஸ் நகரத்துல தரையிறங்கினதுக்கு அப்புறம் அங்க உள்ள அதிகாரிங்க கிட்ட இந்த இடத்துல ஒரு மலையை பார்த்தேன், அந்த மலையோட உயரம் என்னன்றதை விசாரிச்சு சொல்லுங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. உடனடியா பிரேசில் அதிகாரிங்க அந்த பைலட் சொன்ன இடத்தை நோக்கி போறாங்க. ஆனா இவங்களால அவ்வளவு சுலபமா அந்த மலை கிட்ட போக முடியலங்க. எதனாலனா அந்த மலையை சுத்தி இருநூறு கிலோமீட்டர் சுத்தளவுக்கு எனோமாமின்னு நரமாமிசம் சாப்பிடுற ஒரு காட்டுவாசி மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க எல்லாரையும் தாண்டி பிரேசில் அதிகாரிங்க அந்த மலை கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு உண்மையாவே அந்த பைலட் சொன்ன மாதிரி இங்க ஒரு மலை இருக்குன்னு. அந்த மலையோட உயரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். இந்த மலைக்கு அவங்க வச்ச பேரு பீகோ டா நெப்லினா. இந்த மலை எங்க இருக்குன்னா பிரேசில் நாட்டுக்கும் வெனின்சுலா நாட்டுக்கும் எல்லை பகுதியில இருக்குங்க. இந்த பீகோ டா நெப்லினான்ற மலை எப்போதுமே மேகங்களால சூழ்ந்து இருக்குங்க. அதனாலதான் அந்த வழியாவே பறந்த பைலட்டால கூட இந்த மலையை பார்க்க முடியல. அதே நேரத்துல இந்த மலையை சுத்தி எனோமாமி மக்கள் வாழறதுனால இது ரொம்பவும் ஆபத்தான பகுதின்னு சொல்லி யாருமே இந்த பக்கமும் போறது கிடையாது. நல்ல வேளையா அன்னைக்கு இந்த மலையை சுத்தி எந்த மேகங்களும் இல்லாம ரம்மியமா காட்சி அளிச்சதுனால அந்த பைலட்டு பார்த்துட்டு உடனடியா இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஒருவேளை அந்த பைலட் இன்ஃபார்ம் பண்ணலைன்னா சேட்டலைட்லாம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த மலையை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த மலைக்கு இன்னைக்கு வரைக்கும் ரோடு வசதியே கிடையாதுங்க. ரோடு போட முயற்சி பண்ணாங்க, ஆனா அங்க உள்ளவங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அந்த பிளானை கைவிட்டாங்க. ஒருவேளை ரோடு போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி நாகரிகம்ன்ற பேர்ல சீரழிஞ்சு இருக்கோ இந்த மலையும் சீரழிஞ்சு போயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான அல்லது கேள்விப்படாத விமானத்துறையில நடந்த சம்பவத்தோட சந்திப்போம்.